Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு அருமையான கொய்யா தோப்பு. இந்த இடம் எங்கே இருக்குன்னா மதுரை டு ராஜபாளையம் ரோடு. அந்த ரோட்டின் மேல் அமைந்த டி கல்லுப்பட்டி என்ற கிராமம். அந்த கிராமத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடம் வந்து தார் சாலை மேலேயே அமைந்துள்ளது. தார் சாலை முகப்பு வந்து நூறு அடி இருக்கும். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வந்து கிராமங்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே விளைநிலங்களை வந்து அதிகமாக இருக்குது. எல்லா காட்டிலையும் வந்து அவங்கவுங்க பயிரிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம காட்டில் வந்து தோப்புகளை வந்து வச்சுருக்காங்க. அது கொய்யா தோப்புகள் மற்றும் நெல்லிக்காய் தோப்பு வந்து நம்ம இடத்துல ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து மொத்தம் நூற்றி பத்து ஏக்கரு. இந்த இடத்த ஃபுல்லாகவே வந்து பென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து கொய்யா மரங்கள், நெல்லிக்காய் மரங்கள், சப்போட்டா மரம், தென்னை மரங்கள் அதிக அளவு வச்சுருக்காங்க. சில இடத்துல வந்து சவுக்கு மரங்கள் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. சவுக்கு மரங்களை வைத்து பத்து வருடங்களுக்கு மேலே இருக்கும் போல். நல்லா பெரிய மரங்களாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பென்சிங் பண்ணி நன்றாக பராமரித்து வருகிறார்கள். இந்த இடத்துல வந்து ஒரு ஏழு போர் வச்சுருக்காங்க. அதுபோல் ஒரு இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டுக்கு தனியாக கரண்ட் வாங்கியிருக்காங்க. அது காவலாளி தங்குறதுக்காக ஒரு செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்லேயே வந்து ஒரு தனி கரண்ட்டு வாங்கியிருக்காங்க. இது தார் ரோட்லேருந்தே அமைந்துள்ளது. இந்த இடத்துக்கு தார் ரோட்டுக்கு மேலே ஃபுல்லாகவே உழுது போட்டிருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அந்த மக்காச்சோளத்துக்கு பின்னாடி தான் இந்த தோப்பு வச்சுருக்காங்க. முன்னாடி பூரா மக்காச்சோளம் பயிரிடுறாங்க. பின்னாடி வந்து பென்சிங் பண்ணி இந்த தோப்பு வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து மதுரையிலிருந்து சரியாக முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. நல்ல ஒரு சுத்தமான கரிசல் மண் பூமி, விளைச்சலுக்கு ஏற்ற மண். இந்த கொய்யா மரங்கள் வந்து வச்சு எட்டு வருஷம் ஆச்சு. நன்றாக காய்த்து பலன் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. தினமும் வந்து கொய்யா கா காய்களை பறித்து எடை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுபோல் நெல்லிக்காய் மரங்களும் நன்றாக விளைந்து நல்ல பயன் தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காரு. இந்த இடத்த வந்து பிரித்து தர மாட்டாங்க. அவங்க வெளியூர்காரங்க, மொத்தமாக தான் தருவார். ஏன்னா ரோட்டடி வந்து தொண்ணூறு அடி தான் ஃப்ரண்டேஜ் இருக்குது. அது போக இந்த இடத்துக்கு போகிறதுக்கு வண்டி பாதை ரெண்டு பாதை இருக்குது. அந்த வண்டி பாதை வழியாகவும் நம்ம போய்க்கொள்ளலாம்.
இதை மொத்தமாக தான் வாங்க முடியும். இது ஒரு ஏக்கர் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. இது மொத்தமாக வாங்க விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரி விலை குறைவான மலிவான இடங்கள் வந்து எங்களுக்கு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அது பூரா அப்பப்போ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணுன்னா இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நல்லது friends. Thank you friends, thank you.